ஹாய் ஆல், இன்றைக்கி நான் என்னென்ன சமையல் செஞ்சேன், காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு லஞ்சுக்கு நான் என்ன செஞ்சேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்றைக்கி காலையில் மணத்தக்காளி கீரை வாங்கிட்டு வந்து வச்சுருக்கு. அதை வந்து இலையை மட்டும் தனியாக எடுத்து ஆஞ்சிட்டு அதுக்கப்புறம் பொரியல் செஞ்சுக்கலான்னு. என் பையன் 7:30க்கெலாம் போயிடுவான். அதனால் அவனுக்கு சப்பாத்தியும் முட்டை கிரேவியும் செய்யலான்ட்டு ஃபஸ்ட்டு அதை தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். மற்ற சமையலுக்கு வந்து பருப்பு வெந்துட்டுருக்கு. குழம்புக்கு என்ன குழம்பு இன்றைக்கி அப்படின்னா வெண்டைக்காய் பருப்பு சாம்பார் மாதிரி வச்சிடலான்னு பருப்புக்கு பருப்பு வேக வச்சாச்சு. சாதத்துக்கு அரிசி ஊறிட்டுருக்கு, புளி ஊற வச்சாச்சு, பொரியலுக்கு வந்து தேங்காயெலாம் வந்து திருவி வச்சாச்சு. எல்லா வேலையும் முடிச்சாச்சு. இனிமேல் டக்கு டக்குன்னு எல்லா வேலையும் முடிச்சுட்டு கிளம்ப வேண்டியது தான். ஃபுல் சமையலும் செஞ்சு முடிச்சுட்டு நான் என்ன செஞ்சேங்கிறத பார்க்கலாம். இப்போ வந்து எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. 8:30 ஆயிடுச்சு. நானும் ரெடி ஆகிட்டேன். காலையில் என் பையனுக்கு சாப்பிட்டுட்டு அவன் கொடுத்து விட்டது போக மீதி காலையில் சப்பாத்தியும் முட்டை கிரேவியும் நான் காலையில் சாப்பிட்றதுக்கு எடுத்துக்கிட்டேன். இன்றைக்கி கொஞ்சம் லேட் ஆயிடுச்சிங்கனால ஸ்கூல்லேயே போய் சாப்பிட்டுக்கலான்ட்டு கிளம்பிட்டேன். அதுக்கப்புறம் மணத்தக்காளி கீரை பொரியல், மோர், வெண்டைக்காய் சாம்பார், இதுதான் சாதம். சாதம் வடித்து விட்டுட்டு தான் நான் போய் கிளம்புனேன். கிளம்பிட்டு வரத்துக்குள்ளே தண்ணியெலாம் முன்னையே பிடிச்சி வச்சுட்டேன். நான் 2 பாட்டிலில் தண்ணி பிடிச்சி வச்சாச்சு. ஏன்னா தண்ணி குடிக்கிறதே இல்லை. அதனால் சரி இப்போ 2 பாட்டிலில் கண்டிப்பாக தண்ணி எடுத்துகிட்டு போய் குடித்தே ஆகணும் அப்படின்னு சொல்லணும் அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட் பண்ணிவிட்டு 2 பாட்டிலில் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அவ்வளோதான். நான் எல்லாம் எடுத்து டிஃபன் பாக்ஸில் போட்டுக்கிட்டு ஸ்கூலுக்கு கிளம்பி வந்துட்டேன். ஸ்கூலில் மற்ற ப்ரேயரு, அட்டண்டன்ஸ் எடுக்கிறது எல்லாம் முடிச்சுட்டு கிளாஸ் ஆக்டிவிட்டிக்கு வந்துட்டோம். கிளாஸில் காலையில் கிளாஸ் வந்து போயிட்டுருக்கு. காலையிலேருந்தே நான் இன்றைக்கி மேக்ஸ் தான் நடத்தினேன் ஃபஸ்ட்டு பீரியடு. கிளாஸில் வந்து நிறைய பேர் கமெண்ட்ஸில் ஒரு சில கொஷின்ஸ் வந்து கேட்டுட்ருக்கீங்க. ஒரு நாள் தெரியாமல் என் டேபிளில் குச்சி இருந்துச்சு. ஏங்க குச்சி எதுக்கு உங்கள் டேபிளில் இருக்குது அப்படின்னு கேட்டீங்க. இந்த மாதிரி கிளாஸில் டீச் பண்ணும் போது குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுக்கறதுக்கு தான் ஸ்டிக்கு குச்சி இருக்குமே ஒழிய மற்றபடி குச்சி வந்து குழந்தைங்கள அடிக்கிறதுக்கு இல்லை. யாருமே இப்போ குழந்தைங்கள அடிக்கிறது இல்லைங்க. அதனால் யாரும் தப்பாக எடுத்துக்க வேணாம். குச்சி இருந்துச்சு அப்படின்ன உடனே குழந்தைங்கள அடிக்கிறதுக்கு தான் குச்சி வச்சுருக்காங்கன்னு. அதெல்லாம் வந்து நான் படிக்கிற காலத்திலேயே முடிஞ்சு போச்சு. நாங்கள் படிக்கும் போது தான் குச்சினாவே பயந்துக்குவோம், டீச்சர்னாவே பயந்துக்குவோம். இப்போல்லாம் அப்படி இல்லைங்க. ரொம்ப குழந்தைங்க ஃப்ரெண்ட்லியாக இருக்காங்க. ஒரு மிஸ்ஸு அப்படின்னா பயமே அவங்களுக்கு இருக்காது. ரொம்ப ஃப்ரீயாக பேசுவாங்க, ஃப்ரீயாக வருவாங்க. அந்த ஒரு சிச்சுவேஷனில் தான் ஸ்கூல் லைஃப் வந்து இப்போ போயிட்டுருக்கு. அது எங்களுக்குமே வந்து நல்லா தான் இருக்குது. நாங்கள் வந்து டீச்சர்ஸ்கிட்ட பழகின விதத்துக்கும் குழந்தைங்க இப்போ எங்கக்கிட்ட பழகிற விதத்துக்கும் நிறைய வித்தியாசங்கள் வந்து இருக்குது. அது எங்களுக்கும் பிடிச்சிருக்கு. அது எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த மாதிரி இருக்கிறது, குழந்தைங்களோட ஃப்ரெண்ட்லியாக இருக்கிறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இன்றைக்கி வந்து குழந்தைங்க வந்து என்ன ஸ்நாக்ஸ்லாம் எடுத்துகிட்டு வந்தாங்கன்னு சொல்லிட்டு பிரேக் டைமில் அவங்க கூட தான் நான் பேசிகிட்டு இருந்தேன். இன்றைக்கி நான் என்ன பிரேக்கில் சாப்பிட்டேன் அப்படின்னு சொன்னால், மோர் தான் எடுத்துகிட்டு வந்து குடித்தேன். நான் குழந்தைங்கிட்ட நான் சொல்லுவேன், நான் மோர் தான் குடிக்கிறேன்னு. அதுக்கப்புறம் ஒவ்வொரு குழந்தைங்கிட்டையும் நீங்கள் என்னென்ன எடுத்துகிட்டு வந்தீங்கன்னு சொல்லிட்டு அவங்களுடைய பிரேக் டைமில் சாப்பிட்ற அந்த ஸ்நாக்ஸை வந்து கொஞ்சம் மாற்றி விடலான்னு சொல்லிட்டு அதை வந்து அவங்களுக்கு சொல்லி கொடுத்துட்ருந்தேன். இன்றைக்கி நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிட்ட இந்த ஸ்டிக் எடுக்கிற விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போ இருக்க டீச்சர்ஸ் வந்து எப்படி இருக்காங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் வந்து இப்படி தான் இருக்கேன். நான் வந்து குச்சை எடுக்க மாட்டேன். சொல்லித்தரத்துக்காக தான் குச்சை வந்து நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இதுதான் என்னுடைய பதில். இல்லைன்னா யாராவது டேபிளில் வந்து தைரியமாக குச்சை வச்சுட்டு வீடியோ எடுப்பாங்களாங்க? நமக்கு வந்து மனசில் பயம் இல்லை, நமக்கு வந்து கனம் இருந்தால் தான் பயம் இருக்கும். அதனால் அந்த மாதிரி எதுவும் நம்ம பண்ணுறதில்ல, குழந்தைங்கள அடிக்கிறதில்ல. அதனால் நமக்கு வந்து எந்த ஒரு வகையான பயமும் இல்லை. நம்ம சேனலில் வர வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா Jeniyin Ulagam நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.